செம்மணி மனித புதைகுழி இதுவரை 63 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம். சர்வதேச விசாரணை குறித்து நீதி அமைச்சரின் கூற்றுக்கு சாணக்கியன் பதிலடி. வறட்சியான வானிலையால் நீர் விநியோகத்தில் சிக்கல், பொதுமக்களிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. யாழில் மீன் கொள்வனவு செய்பவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். செம்மணி மனித புதைகுழியில் நேற்றுடன் இரண்டாம் கட்ட அகழ்வு 14வது நாளை எட்டியுள்ளது. முதலாம் கட்டம் முன்பே 9 நாட்களில் நிறைவு பெற்றது. இதுவரை இரண்டு கட்டங்களையும் சேர்த்து மொத்தமாக 23 நாட்களாக அகழ்வு பணிகள் நடைபெற்று வருகின்றது. இதுவரை 63 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு அதில் 54 எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. நேற்றைய அகழ்வு பணிகள் பேராசிரியர் ராஜ் சோமதேவா மற்றும் அவரது தொல்லியல் குழுவின் வழிகாட்டுதலின் கீழ் சட்ட வைத்திய அதிகாரி வைத்தியர் பிரணவன் செல்லையா மற்றும் அவரது குழுவினரின் பங்கேற்பில் நடைபெற்றது. மேலும் கொழும்பு, கராப்பிட்டிய மற்றும் ராகம மருத்துவமனைகளில் இருந்து வந்த 6 சட்ட வைத்திய அதிகாரிகளும் அகழ்வில் பங்கெடுத்தனர். மேலதிகமாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக வரலாற்றுத்துறையை சேர்ந்த தொல்லியல் மாணவர்களும் அகழ்வில் பங்கேற்றனர். நேற்றைய அகழ்வில் ஒரு சிறுமியின் ஆடைகள், சில ஒரு ரப்பர் செருப்பு மற்றும் பிற பொருட்கள் ஆகியன கண்டுபிடிக்கப்பட்டன. இரண்டாம் கட்ட அகழ்வு இன்றுடன் தற்காலிகமாக நிறைவடைய உள்ளது. ஆனால் விரைவில் மீண்டும் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி படுகொலை மற்றும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் உள்ளிட்ட சம்பவங்களுக்கு உடனடியாக சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் நேற்றைய நாடாளுமன்ற உரையில் வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இலங்கை அரசியலமைப்பில் சர்வதேச விசாரணைக்கு இடமில்லை என கூறியிருந்தார். இதற்கு சாணக்கியன் கடுமையாக பதிலளித்தார். சாணக்கியன் தனது பதிவில், மாண்புமிகு நீதி அமைச்சர் அவர்களே, இலங்கையின் சட்டத்தின் கீழ் சர்வதேச விசாரணை நடைபெறுவதற்கான அமைப்பை உருவாக்க வழிகள் உள்ளன. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் சட்டம் இதற்காகவே நிறைவேற்றப்பட்டது. அதனை படித்து பாருங்கள். முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச எதிர்க்கட்சியில் இருந்தபோது கொண்டு வந்த சட்டம் மூலம் உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட போது வெளிநாட்டு விசாரணையாளர்கள் அல்லது நீதிபதிகள் இதில் பங்கேற்பது அரசியல் அமைப்புக்கு விரோதமல்ல என உயர் நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பளித்தது. இதன்படி சர்வதேச பங்கேற்புக்கு இலங்கையின் சட்ட கட்டமைப்பில் போதுமான இடம் உள்ளது என்று தெரிவித்தார். மேலும் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் சட்ட அறிவு குறித்து கேள்வி எழுப்பிய சாணக்கியன், உங்கள் துறையில் இது போன்ற சட்டங்கள் பற்றிய உங்கள் அறிவு போதுமானதாக இல்லை.
இவ்வாறான அறிக்கைகளை வெளியிடுவதற்கு முன்பு ஜனாதிபதி மன்றங்களுடன் ஆலோசனை செய்ய வேண்டும். தெளிவற்ற தகவல்களுடன் எனது தீர்மானத்தின் அடிப்படையை கேள்வி கேட்கிறீர்கள் என்று விமர்சித்தார். சாணக்கியன் மேலும் கூறுகையில், நான் சுயாதீன வழக்கறிஞர்களை பற்றி பேசவில்லை. மனித உரிமை மீறல்களுக்கான சிறப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தை பற்றி பேசுகிறேன். அட்டர்னி ஜெனரல் துறைக்கு அதிக வேலைப்பளு இருப்பதாக நீங்களே கூறியுள்ளீர்கள் என்று சாணக்கியன் தெரிவித்தார். தற்போது நிலவும் வறட்சியான காலநிலை காரணமாக நீரை முடிந்தவரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. நிலவும் வறட்சியான காலநிலையினால் முக்கிய நீர் ஆதாரங்களில் நீர்மட்டம் வேகமாக குறைந்து வருவதோடு நீரின் பயன்பாடு அதிகரித்து வருகின்றது. எனவே குடிநீர் விநியோகம் குறைவாக இருப்பதனால் அனைவரின் அத்தியாவசிய குடிநீர் மற்றும் சுகாதார தேவைகளுக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களை கழுவுதல் மற்றும் தோட்டக்கலை உள்ளிட்ட அத்தியாவசியமற்ற நடவடிக்கைகளுக்கு நீரை பயன்படுத்துவதை குறைத்து அத்தியாவசிய அன்றாட நடவடிக்கைகளுக்கு மட்டுமே பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் சபை கோரியுள்ளது. நுகர்வோரின் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மலைப்பகுதிகளில் உள்ள நுகர்வோருக்கு நீர் விநியோகம் குறைந்த அழுத்தத்தில் இடம்பெறலாம். இந்த வறட்சியான மற்றும் சீரற்ற வானிலை காரணமாக பொதுமக்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களுக்கு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் சபை வருத்தம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை 1939 என்ற துரித இலக்கத்துக்கு அழைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கொக்குவில் சந்தை தொடர்பான அறிவித்தல் ஒன்றை நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் வெளியிட்டுள்ளார். நல்லூர் பிரதேச சபைக்கு உட்பட்ட கொக்குவில் பொது சந்தையில் கடல் உணவுப் பொருட்களை வெட்டுவதற்கும் மற்றும் இறால் சுத்தம் செய்வதற்குமான கட்டணங்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. அதன்படி 1 கிலோகிராம் மீன் வெட்டுவதற்கு 50 ரூபாய், 1 கிலோகிராம் நண்டு வெட்டுவதற்கு 50 ரூபாய், 1 கிலோ கணவாய் வெட்டுவதற்கு 100 ரூபாய், 1 கிலோகிராம் சுறாமீன் வெட்டுவதற்கு 100 ரூபாய், 1 கிலோகிராம் திருக்கை வெட்டுவதற்கு 50 ரூபாய், 1 கிலோகிராம் பெரிய இறால் சுத்தப்படுத்துவதற்கு 100 ரூபாய், 1 கிலோகிராம் சிறிய இறால் சுத்தப்படுத்துவதற்கு 120 ரூபாய். நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்துக்கு மேலதிகமாக கட்டணம் எதுவும் அறவிட முடியாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகமாக கட்டணங்கள் அறவிடப்படுமாயின் 021 2222 700 அல்லது 021 221 2178 என்ற இலக்கங்களூடாக பொதுமக்கள் முறைப்பாடுகளை தெரிவிக்கலாம். விசாரணைகள் மூலம் மேலதிக கட்டணம் அறவிடப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டால் உரியவர்களுக்கு எதிராக பிரதேச சபையினால் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எசல பௌர்ணமியை முன்னிட்டு நாடு முழுவதும் சுமார் 8355 தன்சாலைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி கொடுக்கப்பட்ட அறிவுறுத்தல்களின்படி சுகாதார பாதுகாப்பான முறையில் அந்த தன்சாலைகளை நடாத்துமாறு சம்பந்தப்பட்ட அமைப்பாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்குடா தெரிவித்தார். மேலும் இன்று முழுவதும் தன்சாலைகள் ஆய்வு செய்யப்பட உள்ளன. இதற்காக சுமார் 2000 பொது சுகாதார பரிசோதகர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இலங்கை ஏற்றுமதிகளுக்கு 30% வரி விதிக்க முடிவு செய்துள்ளார். வெள்ளை மாளிகை இலங்கைக்கு அனுப்பிய சமீபத்திய கடிதத்தில் புதிய வரி வீதங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த புதிய வரி விதிப்பு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வர உள்ளது. முன்னதாக இலங்கை மீது அமெரிக்க ஜனாதிபதி விதித்திருந்த வரி 44% ஆகும். அதன்படி இந்த முறை அமெரிக்கா அறிவித்த வரி விகிதம் முன்னர் அறிவிக்கப்பட்ட வரி விகிதத்துடன் ஒப்பிடுகின்ற போது 14% குறைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வர்த்தக ஒப்பந்தங்கள் மற்றும் கட்டணங்கள் தொடர்பாக மேலும் 7 நாடுகளுக்கு புதிய கடிதங்களை வெளியிட உள்ளதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று அறிவித்தார். இலங்கையை தவிர அல்ஜீரியா, ஈராக் மற்றும் லிபியா ஆகிய நாடுகளுக்கு 30% வரி விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் புருனே மற்றும் மால்டோவா ஆகிய நாடுகள் 25% வரிக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. பிலிப்பைன்ஸ் 20% வரிக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை ஏற்றுமதிகளுக்கு ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்த 30% வரி விகிதம் பலவீனமான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளுக்கு நாம் செலுத்த வேண்டிய விலை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரசாங்கம் அதன் ஈகோ காரணமாக பேச்சுவார்த்தைகளில் இலங்கையர்களின் ஆதரவை நாடவில்லை என்று கூறி எதிர்க்கட்சித் தலைவர் இதுதான் செலுத்த வேண்டிய இழப்பீடு என்று வலியுறுத்தியுள்ளார்.